ஆனால் உழைக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை உரக்க கூறிக்கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு தேசிய கட்சியின் சார்பாக இன்று நடந்து கொண்டிருக்கின்ற, இன்று இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி ஆட்சியால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய அநியாயங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், வேதனைகளை வெளிப்படையாக தமிழ்நாடு தேசிய கட்சியின் சார்பாக இங்கே பேசிக் கொண்டிருப்பதற்கான வாய்ப்பை எம்ஜிஆர் நகரில் அமர்ந்துள்ள கடை வியாபாரிகள், உழைக்கும் மக்கள், படித்தவர்கள், அரசியல்வாதிகள், எதையும் கடந்து செல்லும் என் அரும நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை புரட்சிகரமான செவ்வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொண்டு விஷயத்திற்கு வருகின்றோம்.
மணிகண்டன் உடனே.
அதாவது ஒரு ஆட்சியாளர்கள் என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் சரி, இன்று மோடி ஆண்டு கொண்டிருக்கின்றார், நாளை நானும் ஆளுவேன், நாளை நீங்களும் ஆளுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆளுகின்ற அரசியல்வாதி அந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை கூட சுதந்திரம் அடைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்ட காலம் வரையில் இன்று வரை இன்றும் படிப்பவனுக்கு அரசு வேலை இல்லை. அப்ப படித்தவருக்கு இந்த அரசு வேலை இல்லை என்று சொன்னால் படிக்காத இருக்கக்கூடிய இன்னும் ஏராளமான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இந்தியாவில் இந்த அரசு எப்படி அனைவருக்கும் வேலையை கொடுக்க போகின்றது? இந்தியாவிலே பார்த்தோம் என்று சொன்னால் படித்தவர்களுடைய எண்ணிக்கை இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 47% படித்தவர்கள் இருக்கின்றார்கள். இந்தியாவிலேயே அதிக படிப்பு படித்த மாநிலம் எது என்று சொன்னால் தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாடு படிப்புக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய, இங்க ஆளக்கூடிய எந்த அரசாங்கம் இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசாங்கமாக அமைய வேண்டும் என்பது தமிழ்நாடு தேசிய கட்சி சார்பாக என்றும் கோல் கொடுத்துக் கொண்டிருப்போம். உழைக்கும் மக்களே, ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகள் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே கடை வியாபாரிகள் இருக்கின்றோம், சாலையோரத்தில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் இருக்கின்றோம். அன்றாடம் வேலைக்கு சென்று கொண்டு தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வாகனத்திலும் பேருந்துகளிலும் ஆட்டோவிலும் காலை எழுந்தவன் மாலை மணி என்று மாறாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற உழைக்கும் மக்களே, நம்முடைய உழைப்புக்கேற்றவாறு ஒரு வாழ்வை, வாழ்வாதாரத்தை ஆளுகின்ற மத்தியிலே ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கிறது என்று யாராவது ஒருவர் கைதட்டி இங்கே கூடுங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிச்சயம் கிடையாது. உழைக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் உழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம்.
உழைக்காதவர்கள் ஒருவரும் இங்கு இல்லை. அது படித்தவர்களாக இருந்தாலும், ஒரு சில அரசு வேலையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், இங்க சாலையோரத்தில் இருக்கக்கூடிய கடை வியாபாரிகளாக இருந்தாலும், 1 லட்சம் 10 லட்சம் என்று போட்டுவிட்டு ஒரு கடையை வைத்திருக்கும் கடை முதலாளியாக இருந்தாலும், உங்களுடைய உழைப்பை நீங்களே உற்பத்தி செய்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் நம்மளை ஆளுகின்ற அரசாங்கம் வரி என்ற பெயர் சொல்லி நம்மளை திருடி கொண்டு நம்மளை சித்திரவதை செய்து கொண்டிருப்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக தான் இங்கே தமிழ்நாடு தேசிய கட்சியின் சார்பாக உங்கள் கூட நின்று நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உழைக்கும் மக்களை, கூட்டங்களை கடந்து நீங்கள் சென்று கொண்டுதான் இருந்து கொண்டிருக்க வேண்டிய சூழல் இங்கு இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்கு அவன் அவன் உழைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் ஆளுகின்ற அரசாங்கம், அதுவும் குறிப்பாக இந்த மத்தியிலே ஆளக்கூடிய மோடி அரசாங்கம் உட்கார்ந்து கொண்டு உழைக்காமல் உழைக்கக்கூடிய மனிதர்களிடத்திலிருந்து நாம் எப்படி பணங்களை திருடுவது, செல்வங்களை திருடுவது என்று திருடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் படித்தவர்கள் எல்லாம் வேலை கிடைத்துவிடும் என்ற ஒரு சூழல் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இன்று நம்ம குழந்தைகள் எல்லாம் படிக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் படிக்கவில்லை என்றாலும் நம் பிள்ளைகளை பட்டதாரிகளாக படிக்க வைத்திருக்கின்றோம். படித்தால் அரசு வேலை கிடைக்கும் என்றுதான் எண்ணி படிக்க வைத்திருந்தோம். ஆனால் இன்று ஆளுகின்ற அரசாங்கம், அது மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஆனால் படித்தவர்களுக்கு எல்லாருக்கும் அரசு வேலை கொடுத்ததா என்று சொன்னால் இல்லையே இல்லை. ஆனால் தமிழகத்தில் இல்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு அதை செய்யவில்லை என்று சொன்னால், மத்தியில் இருக்கக்கூடிய எந்த கட்சி ஆண்டாலும் அனைத்து மக்களுக்கும் அரசு வேலையை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்து ஆளக்கூடிய கட்சி இருந்தால் இந்த கூட்டத்தை நாங்கள் இங்க போட்டிருக்க மாட்டோம். ஆனால் உழைக்கும் மக்களை பற்றியும் ஒட்டுமொத்த இந்திய மக்களை பற்றியும் ஒரு துளி கூட கவலை இல்லாமல் தான் வாழ்ந்தால் போதும், தான் குடும்பம் வாழ்ந்தால் போதும், தன்னை சார்ந்த விரல் வெட்டை எண்ணக்கூடிய ஒரு சில நபர்கள், அதாவது உலக பணக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய அவருடைய நண்பர்கள் மட்டும் வாழ்வதற்காக இந்தியாவை அடகு வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மிக மோசமான ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர் தான் நாம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள்.
பாஜக அரசு.
ஒவ்வொருவரும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற போது அவரவர்களுக்கு தேவையான பொருளை வாங்கி அவர்கள் விற்பனை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கின்ற போது இந்த அரசாங்கங்கள் வரிகளை விதித்தது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஏகதமாக 18% வரியை விதித்து இந்த 12 வருட ஆட்சி காலத்தில் எத்தனையோ கம்பெனி, அதாவது தொழிற்சாலைகளை மூடிய மிகப்பெரிய மோசமான விஷயத்தை சேர்ந்த ஒரு அரசு எது என்று சொன்னால் இந்தியாவிலே நரேந்திர மோடியின் ஆட்சி என்பதை நாம் மறுக்க முடியாது. உழைக்கும் மக்களே, ஒரு ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்ய மறுத்து நான் தான் இந்தியாவை ஆளுகின்றேன், இந்தியாவை பிரம்மாண்டமாக வைத்திருக்கிறேன், இந்தியாவை அப்படி வைத்திருக்கிறேன், இந்தியாவை இப்படி வைத்திருக்கிறேன் என்று இப்பொழுது தோழர் சொல்வதை போல இங்கே SIR என்ற ஒரு தேர்தல் சம்பந்தமான விஷயத்தை அமுல்படுத்தி தமிழகத்திலே ஒரு 20 நாள்களாக ஒரு பிரச்சாரம் வந்து கொண்டு வருகிறது. அதாவது அதற்கு முன்னால ஓட்டு போடணும்னா குறைஞ்சது 5 ஏக்கர் நிலம் உள்ளவன் மட்டும்தான் ஓட்டு போட முடியும் என்ற சூழல் இருந்த காலகட்டத்தில் அன்றிருந்த மேதைகள், முற்போக்குவாதிகள், சிந்தனவாதிகள், எழுத்தாளர்கள், புரட்சியாளர்கள் ஆளுபவர்களை மோதி 5 ஏக்கர் நிலம் உள்ளவன் மட்டும்தான் ஓட்டு போட்டு ஒருத்தவனை தேர்ந்தெடுத்தால் இங்கு சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கஷ்டங்களை எப்படி அவர்கள் உணர்வார்கள், அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று முறையற்ற முற்போக்குவாதிகள் வாழ்ந்த இந்த நாட்டிலே இப்பொழுது ஓட்டுக்கு ஒரு ஆப்பு வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு 18 வயது வந்தால் அனைவரும் ஓட்டு போடலாம் என்ற ஓட்டு போடுவதற்கான உரிமையை வாங்கி கொடுத்த மேதைகள் வாழ்ந்த இந்த நாட்டிலே இன்று பார்த்தோம் என்றால் பெரும்பாலான வீட்டுக்கு இன்று இந்த SIR என்று சொல்லக்கூடிய மிக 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 கொடுமையான நோய், அதாவது நம்ம பார்த்திருப்போம், பல நோய்களை பார்த்திருப்போம், கொரோனாகரம் பார்த்திருப்போம், சுனாமியை பார்த்திருப்போம்.
அப்பா ஜெனி அக்காவோட அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே.
இந்த ரெண்டும் மிஸ் பண்ண வந்தா எப்படி இருக்கின்ற விஷயத்தை நம் நாட்டை ஆளக்கூடிய பிஜேபி ஆட்சியினுடைய பிரதிநிதியான தலைவரான நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை அழிப்பதற்கான அனைத்து சதி வேலைகளையும் செய்து வருகிறார். இதற்கு தேர்தல் கமிஷன் மட்டுமில்ல, நீதிமன்றமும் உடனடியாக இருக்கின்றது. சட்டங்கள் இருக்கின்றது. சட்டங்கள் ஏன் இருக்கிறது என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய குப்பசாமி தவறு செய்தாலும் சட்டம் தண்டிக்கப்பட வேண்டும்.
அந்த நாட்டை ஆளக்கூடிய ஜனாதிபதியாக இருந்தாலும் சட்டம் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சட்டம் இருக்கின்றது. ஆனால் சட்டங்கள் இருந்தும், இங்கு நீதிமன்றங்கள் இருந்தும், காவல்துறைகள் இருந்தும், அரசியல்வாதிகள் இருந்தும் திருடர்கள் திருடிக்கொண்டு செல்லுகின்ற அவநிலை சூழல் இந்தியா முழுக்க நாம் பார்த்து கொண்டே கடந்து செல்லுகின்றோம். இப்படியே நாம் பார்த்து கடந்து சென்றோம் என்று சொன்னால் இன்று சேர்ந்திருக்கின்ற இந்த நரேந்திர மோடியின் இந்த தேர்தல் விஷயமானது மிக மிக மோசமாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
ரெண்டு பேரும் சொல்லிப்பா ஒரே நேரத்துல போகணும்.
ஏனென்று சொன்னால் நமக்கெல்லாம் எதுக்குப்பா அரசியல், நம்மெல்லாம் ஓட்டா போடுறது இல்லப்பா, ஏதாவது நடக்கும்பா, கடவுளை காப்பாற்றுவார்ப்பா, இப்படித்தான் படித்தவர்கள் படிக்காதவர்கள் நம் கடவுள் மேல் பாரத்தை போட்டு சென்றோம். ஆனால் கடவுள் இருக்கிறார்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நம்மை ஆளுகின்ற அரசாங்கமும் அரசியல்வாதியும் இருக்கிறார்கள். கடவுள் செய்ய வேண்டிய விஷயத்தை ஆளுகின்ற அரசு அரசாங்கம் செய்ய வேண்டும். ஆனால் ஆளுகின்ற அரசாங்கம், மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வாழக்கூடிய மனிதனுக்கு எங்காவது அரசு வேலை, அனைவருக்கும் அரசு வேலை, அது குப்பசாமியாக இருந்தாலும் சரி, இல்லை படித்த பட்டதாரியாக இருந்தாலும் சரி, அரசு வேலை குறைந்தபட்ச ஊதியம் ஒரு 25,000 ரூபாய், அதிகபட்ச வேலை நேரம் ஒரு 6 மணி நேரம், 8 மணி நேரம் எப்படின்னு ஏதாவது ஒரு சட்டத்தை இந்த அரசு செய்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அப்படி செய்திருந்தால் இங்கே இந்த தமிழ்நாடு தேசிய கட்சியின் சார்பாக பொதுக்கூட்டம் அமர்ந்திருக்காது. அதை செய்ய மறுத்த இந்த அரசாங்கத்தை கண்டித்து இங்க பேச வேண்டிய சூழல் என்னவென்று சொன்னால், மக்களுக்கான அரசு RSS BJP போன்ற மோடியின் தலைமையில் இயங்கக்கூடிய அரசு மக்களுக்கான அரசு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் எல்லாம் கடந்து போய் கொண்டே இருக்கின்றோம். நாம் கடந்து போகின்றே இருப்பதின் காரணமாகத்தான் இவர்கள் படித்திருக்கிறார்கள், வேலைக்கு போகிறார்கள், சம்பாதிக்கிறார்கள். நீ சம்பாதித்து விட்டாய் என்று இனி குடு என்றால் கொடுக்க மாட்டாய், அதற்கு பேருதான் வரி என்று திணித்து நம்மிடம் இருந்து திருடி பல கோடி, அதாவது 1-2 கோடி, லட்ச கோடி பல ஆயிரம் கோடிகளை சுருட்டி சுருட்டி பதுக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற அரசத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதே இந்தியாவிலே நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன் இங்க இருக்கக்கூடிய கருப்பு பணங்களை, அதாவது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய முதலமைச்சர், எம்எல்ஏ, எம்பி வெளிநாட்டுல பல ஆயிரம் கோடியை பதுக்கி வைத்திருக்கிறார். அது கருப்பு பணமாக இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை அனைத்தையும் எடுத்து வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் 15 லட்சத்தை உங்க அக்கௌண்ட்ல போட்டுருவோம் சொல்லிட்டு அறிவித்த மிகப்பெரிய பொய் மேதை, பொய் தலைவர், பொய் பிரச்சாரத்தின் ரொம்ப உச்சத்தில் சொல்ல போனால் மிகப்பெரிய பொய்க்கான பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்க்கான மிகப்பெரிய ஒரு பிரதமர் யார் என்று சொன்னால் மோடி அவர்கள் மட்டும்தான். ஆனால் அன்று 15 லட்சம் ஒவ்வொருவருடைய அக்கௌண்ட்டுக்கும் போட வேண்டும் என்று சொல்லி ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிற மோடி அவர்கள் அவர் சொன்ன வார்த்தையை நம்பி ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய 18 வயதிற்கு மேலானவர்கள், அது கணவன் மனைவி குழந்தை என்று வாராமல் குறைந்தபட்சம் 2000 ரூபாய் கொடுத்து பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் 13 கோடி பேர் மக்கள் இருக்கோம்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு ஓட்டு போடுறவங்களுடைய எண்ணிக்கை 6 லட்சம் பேர் இருக்கிறோம் சொல்றோம். ஆனா குறைந்தபட்சம் 6 லட்சம் பேரவாது தமிழ்நாட்டுல நம்ம பேங்க்ல போயிட்டு குறைஞ்சது 2000 ரூபாய் போட்டு பதிவு பண்ணி வந்தோம். ஏன்னா நம்ம நாட்டை ஆளக்கூடிய நரேந்திர மோடிகள் 15 லட்சம் போட போகிறார். ஐயோ, 15 லட்சம் நம்மளுடைய எதிர்காலத்தை, நமக்கு ஒரு விடுதலை, நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பிரதமர் நரேந்திர மோடி என்று எண்ணினோம். ஆனால் அத்தனைக்கு ஆப்பு வைத்த நரேந்திர மோடி அவர்கள் நம்மை எல்லாம் ஆட்டிய போட்டுவிட்டு சென்றார் என்கின்ற விஷயம்தான் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகையால் தான் தமிழ்நாடு தேசிய கட்சியின் சார்பாக அரசியல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை என்பதை நீங்கள் கருத வேண்டும். அரசியல் ஒவ்வொரு மனிதரும் புரிந்து கொண்டால்தான் நம்மை ஆளுகின்ற நம்மைகளை பொய் சொல்லி அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லி திரிகின்ற அரசியல்வாதிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கும் என்று கூறி இங்கே பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும், இதை கேட்டுக் கொண்டிருக்கின்ற, பார்த்து கடந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான செவ்வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.